நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் பெண்களின் நலனுக்காகவும் வளமான வாழ்வுக்காகவும் மத்திய அரசு விதவிதமான அறிவிப்புகளையும் திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. இப்படி திட்டங்களை அறிவிப்பதுடன் மட்டுமல்லாமல் அந்த திட்டங்களில் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அதில் ஒன்றுதான் அன்னபூரணா யோஜனா திட்டம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் சுய தொழில் செய்து பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்கேற்றாற் போல சுய தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே வருகிறது. இந்த பெண்களுடைய எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதாலும் சுய தொழில் தொடங்குவதற்கு மூலதனம் என்பது பெரிய பிரச்சனையாக இருப்பதாலும் பல பெண்கள் சுயமாக தொழில் தொடங்க வழியில்லாமல் உள்ளனர். இவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்டதுதான் அன்னபூரணா யோஜனா திட்டம். மத்திய அரசின் உணவு தன்னிறைவு திட்டமான அன்னபூரணா திட்டத்தின் கீழ் உணவு கேட்டரிங் பிசினஸில் பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க ஐம்பதாயிரம் வரை வங்கி கடன் வழங்கப்படுகிறது. பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள், உணவுப் பொருட்கள், உணவு மேசை உள்ளிட்டவை வாங்க இந்த தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த கடனுக்கு அப்ரூவல் வந்த பிறகு முதல் தவணையை செலுத்த தேவையில்லை. கடனை எளிய தவணை முறையில் முப்பத்தி ஆறு மாதங்கள், அதாவது மூன்று வருடங்களுக்குள் திருப்பி செலுத்தலாம். சந்தை நிலவரம், வங்கி ஆகியவற்றை பொறுத்து வட்டி விகிதம் மாறக்கூடும். அந்த வகையில் கேட்டரிங் ஆரம்பிக்க விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக ஐம்பதாயிரம் ரூபாய் கடனாக வழங்கப்பட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நலனுக்காக பெண்கள் சுய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கேட்ரிங் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு விரும்புகிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வங்கி கடன் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மூணு வருஷத்துக்குள்ளார நம்ம திருப்பி செலுத்தினா போதும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது தொடர்பான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகி அன்னபூரண யோஜனை திட்டம் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.